துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்காந்த சக்தியும் எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி ஒரு நிமிடம் ஏங்கி கண்ணை திறந்து ஏங்கிருங்க. மண்டலங்களை மூதாதைகளுக்கு குலதெய்வங்களுக்கு இதுக்கு முன்னாடி நாம் செய்ய மறந்த இந்த காரியத்தை நாம் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தியை நமக்குள் அந்த வலுப்பெறச் செய்து மகிழ்ச்சிகள் காட்டிய அருள்வழியை உங்களுக்குள் அந்த உணர்வை தூண்டி நினைவை விண்ணை நோக்கி செலுத்தி அந்த உணர்வின் தன்மையை நீங்கள் பெரும் தகுதி ஏற்படுத்தி இதே ஏக்கத்துடன் நாம் அனைவரும் அந்த மண்டலத்தின் உணர்வை நாம் பெற்று அதனின் வலுவின் துணை கொண்டு அவரவர்கள் குலதெய்வங்களான இந்த உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க முடியும். ஏனென்றால் அந்த வலுவின் தன்மை கொண்டு இந்த உணர்வின் தன்மை உந்தி தள்ளப்படும் போது அந்த சப்தரிஷி ஈர்ப்பு மண்டலத்தில் செல்லுகின்றது. உடல் பெறும் உணர்வுடைய நிலைகள் கரைகின்றது. உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலைக்கின்றது. அப்ப அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் அது சுழல்கின்றது. இப்ப நாம் பூமியின் நிலைகளில் கடந்து ராக்கெட்டை செலுத்தப்படும் போது பூமியின் ஓடுபாதையில் அது சுழலச் செய்யும் போது அதன் வரிசையில் சுழல்கின்றது. அதே சமயத்தில் பூமியின் நிலைகள் தென் வடலில் சுழலும் போது அந்த தொழிலின் சுழலின் தன்மைக்கு என்னுடைய ஈர்ப்பு வேகத்தை கூட்டும் போது அதே ராக்கெட் சுழல்கின்றது. அதே சமயத்தில் அதனுடைய வேகத்தை குறைத்து பூமியின் சுழல் வட்டத்தில் அதனுடைய சமமான நிலைகள் இருக்கும்போது எந்த ஊர் நிலையோ அங்கே நிலை கொண்டு அதனை செயல்படுத்துகின்றது. இதை போன்றுதான் நாம் எந்த மனித உடலிருந்து உணர்வினை ஒளியாக மாற்றி இன்றும் ஒளியின் சரீரமாக இருக்கின்றனரோ அவர் உணர்வுகளை நம் உடலுக்குள் செலுத்தி இதனின் வலு துணை கொண்டு நம் மூதாதையுடைய உடலை விட்டு பிரிந்து சென்ற அவர்களை நாம் இந்த முறைப்படி ஆயிரக்கணக்கோர் வலுவு கொண்டு அதை நாம் விண் செலுத்துதல் வேண்டும். இப்போ இதே மாதிரி நாம் விண் செலுத்தினால் இந்த உணர்வின் ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் செல்லுகின்றது. பின் இந்த உணர்வுகள் கரைந்த பின் அந்த ஈர்ப்பு வட்டத்திலே சுழலத் தொடங்கி விடுகின்றது. அது அந்த குடும்பத்தை சார்ந்தோ அந்த சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினால், அதன் வழிகொண்ட துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று இயங்கினால் அந்த உணர்வை பெற்று இந்த வாழ்க்கையில் வரும் கடும் தீமைகள் கூட மாற்றி அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் வளர்த்துக் கொள்ளலாம்.
ஏனென்றால் இப்ப இதற்கு முன் நாம் செய்ய தவறிய இந்த உணர்வு கொண்டு நாம் ஒவ்வொருவரும் இந்த பௌர்ணமி நாள் இதை மாதிரி தொடர்ந்திருந்தால் இன்னொரு உடலுக்குள் சென்றிருந்தாலும் இதை போல வலு கொண்டு நாம் எடுத்த அந்த வலுவின் துணை கொண்டு இன்னொரு உடலுக்குள் பேயாக நின்று அதை ஆட்டி படைத்து வெளியில வந்தாலும் அவர்களுடைய உணர்வே நம் உடல். இந்த நினைவின் ஆற்றலை அங்கு பருக்கப்படும் போது இன்னொரு உடல் வந்த நஞ்சினை கரைத்துவிட்டு இந்த உணர்வினை தனக்குள் பெறும் தகுதியை ஏற்படுத்துகின்றது. ஆகவே நாம் தளராது இதை செய்து நம்முடைய குலதெய்வமான மனிதனாக உருவாக்கி நம்மை தா சீராட்டி தாளாட்டி வளர்த்த அவர்கள் இன்னொரு பிறவி நிலை அடையாத நிலைகளை செய்வதே நமது தலையாக கடமையாக வைக்க வேண்டும். இப்படி பௌர்ணமிக்கு பௌர்ணமி இங்கே வர தவறியவர்கள் இதை போல அவரவர்கள் வீடுகளில் இருந்து கூட இதை போல இந்த உணர்வினை எடுத்தோம் என்றால் நல்லது. ஆனால் நாம தொடர்ந்து அவர்கள் விண் செல்வதற்கு முன் இதை போல ஒரு கூட்டமைப்பில் ஆயிரக்கணக்கானோருடைய அமைப்பில் இருந்து நாம் எடுத்தோம் என்றால் அவர்களை நாம் துரித நிலையில் கொண்டு எந்த உடலை விட்டு வெளிவந்தாலும் உங்க உண அவர்களுடைய உணர்வுதான் உங்கள் உடலா இருப்பதனால் நாம் எளிதில் அவங்களை அனுப்ப உதவும். ஆகையினால இந்த பௌர்ணமிக்கு தவறாது உங்களால் வர முடிந்தோர் அதை செய்யுங்க. அல்லது இந்த பௌர்ணமி நாளன்று ஆங்காங்கு இப்படி ஒரு நூற்றுக்கணக்கானோரோ ஆயிரக்கணக்கானோரோ சேர்ந்து இந்த கூட்டு தியானங்கள் செய்யும் போது அந்தந்த பகுதியில் உள்ள அந்த கூட்டு தியானத்தில் கலந்து கொண்டோர் அந்த உயிரான்மா அவருடைய குலதெய்வங்களான உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க முடியும். ஏனென்றால் இப்ப நாம் சாங்கியத்தில் தான் நாம் சாம்பலை கரைத்தால் பாவம் போய்விடும், மோட்ச தீபம் ஏற்றினால் அவர் சொர்க்கம் போவார் என்று சாங்கியங்களை செய்தால் நம்மளை வைத்திருக்கிறார்கள். என காலத்தால் மறைந்த இந்த நிலையை நாம் அருள் மகிழ்ச்சியின் அருளால் நாம் இதை போல மூதாதைகளை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து அவர் பிறவியில்லா நிலைகளை செய்வோம். அவர்கள் அந்த ஒளிநிலை பெற்றால் அதனுடைய துணை கொண்டு நாம் இந்த புவியில் வரும் தீமைகளை அகற்றிவிட்டு நாம் இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழவும் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழ்ந்து இங்கே வரும் தீமைகளிலிருந்து நாம் விடுபட்டு நம் உணர்வின் தன்மை என்றும் நமக்கு இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழ முடியும். இந்த உடல் நமக்கு சொந்தம் அல்ல, இந்த உயிரே நமக்கு சொந்தம். ஆக அந்த உயிரின் தன்மை சொந்தமாக்க வேண்டும் என்றால் இப்ப அந்த உயிரின் சொந்தத்தை வைத்து நாம் உயிருக்கு நமக்கு சொந்தமில்லாத நிலையில் இருக்கின்றோம். உயிரின் நாம் எதை எண்ணுகின்றோமோ இந்த உயிர் அந்த உடலை இயக்குகின்றது. நமக்கு சொந்தம் என்று யாரும் எண்ணவே இல்லை. அவனால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த உடல் என்ற நிலையும் அவனை வேண்டி நாம் எதை எடுக்கின்றோமோ அது உருவாக்குகின்றது. ஒருவரை நாம் கடுமையான தீங்கு செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோம், அதை உருவாக்குகின்றது. உணர்வை உடலுக்குள் பரப்புகின்றது. அதை செயலாகவே தீமை செயலை செயலும்படி செய்கின்றது. ஆக ஒருத்தருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோம், அந்த உணர்வின் தன்மை நாம் உடல் அதை இயக்கி காட்டுகின்றது. ஆனாலும் நாம் எந்த தீமையின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அந்த தீமையின் உணர்வின் அணுக்கள் நாம் விளைந்து நம் உடலில் தீமையின் நிலையாக இந்த உடல்கள் அழகுகின்றது, வேதனைப்படுகின்றது. எவரை வேதனைப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அந்த வேதனை உணர்வு அணுக்கள் நமக்குள் விளைந்து இந்த வேதனையை உருவாக்குகின்றது. தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆக நம்முடைய வளர்ச்சியின் தன்மை அதனை நிலைகள் அடைகின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நாம் பெற வேண்டும் என்று தீமை அகற்றி அருஞான உணர்வின் நீங்கள் நுகர்ந்தால் அந்த ஞானிகளின் தீமை அகற்றி உணர்வு நமக்குள் பெருகி தீமையற்ற உணர்வாக நமக்குள்ளாகி நாம் அதுவாகின்றோம். ஆகவே மறவாதீர்கள். முதல்ல உங்களுடைய மூதாதையுடைய உயிரான்மாக்களை என் செலுத்துங்கள். இதை போல ஒவ்வொரு நொடியிலும் இதை போல செய்யுங்க. இப்போ இரண்டாவது, நாம் ஒவ்வொரு நிமிடமும் இந்த துருவ தியானம் என்று சொல்லியுள்ளோம். அந்த துருவ காலங்கள் காலையில் நாலரையிலிருந்து ஆறரைக்குள் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று எண்ணி, துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்காந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி உங்களுக்குள் அந்த சக்தியை கூட்டிக் கொண்டு கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்தி போல நாங்கள் வாழ வேண்டும். ஏனென்றால் இருமணமும் ஒன்றிய நிறைவு கொண்டு திருமணம் நடக்கின்றது. ஆக கவர்ந்து கொண்ட உணர்வுகள் தான் ஒன்றி வாழுகின்றது. ஆனால் ஒன்றி வாழும் நிலைகள் சந்தர்ப்பத்தால் சிறு குறைகள் வந்தால் முடமாகி விடுகின்றது எண்ணங்கள், வாழ்க்கையும் முடமாகி விடுகின்றது, செயலும் முடமாகின்றது, வேதனை உணர்வை வளர்ந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் வராது தடுக்க வசிஷ்டரும் அருந்ததி போல நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து, வசிஷ்டரும் அருந்ததி போல வாழ்ந்து, நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து, சாவித்திரி போல இருமணம் ஒன்றிய நிறைவு கொண்டு இந்த வாழ்க்கையில் கடும் தீமைகளை வென்று இன்று கணவன் மனைவி இருந்தாலும் ஒன்றிய உயிர் ஒன்றும் ரெண்டு உயிரும் ஒன்றாக இணைந்து ரெண்டு உடலில் இணைந்த உணர்வு ஒன்றாக இருக்கப்படும் போது அந்த உணர்வு ஒளியின் சரீரமாக அடுத்து பிறவியில்லா நிலைகளை அடைய முடியும். ஆகவே இன்றைய நிலைகளை குலதெய்வங்களான அந்த உயிரான்மாக்களை விண்ணுக்கு செலுத்தினால் அவரை சார்புடைய அவருடைய நம்ம குலதெய்வமான அந்த தாத்தா பாட்டியை அவர்கள் ரெண்டு பேருமே இதே முறைகள் இணைக்கப்படும் போது அவர்கள் இணைந்து வாழ முடியும் என்று ஒளியின் சரீரமாக முடியும். ஆக கணவனும் மனைவியும் என்று ஒன்று சேர்க்கின்றனரோ அந்த நிலை பெற முடியும். ஆக ஒருவர் கணவன் தன்மையை முன் சென்றால் இதை போல அதை பற்று கொண்டால் அவருடைய உணர்வுகள் அவரவர்கள் உடல்ல வேண்டும். இதை போன்று எண்ணி வந்தால் இந்த உணர்வின் வலிமை கொண்டு அந்த ஆன்மாவும் தன்னுடன் இணைத்து என்றும் பிறவியில்லா பெண்ணல் அடைந்து வசிஷ்டரும் வந்தது போல சாவித்திரி போன்று இருமனும் ஒன்றாகிய நிறைவு கொண்டு பிறவியில்லா பெண்ணலை அடைய முடியும். அதே சமயத்தில் கணவன் இல்லாதோரும் மனைவி இல்லாதோரும் இதை போன்று ஒவ்வொரு நொடியும் எண்ணுவோம் என்றால் அந்த சப்தரிஷிகளின் அருச அருள்வட்டத்தில் இணைந்திட முடியும். ஏனென்றால் அவருடைய உணர்வுகள் நம் உடலிலே உண்டு. நாம் வாழ்ந்த காலத்தில் அவர் உடலில் விளைந்த உணர்வுகள் இங்கே உண்டு. ஆகவே அந்த மகிழ்ச்சியின் அருளுணர்வு கொண்டு இந்த பிறவியில்லா பெண்ணலைகள் அடைவதற்கு இம்மார்க்கத்தை கையாளுங்கள். இது உங்களுக்குள் அடுத்து பிறவியில்லா பெண்ணலை அடைய இது உதவும். இந்த உடல் நமக்கு சதமல்ல, என்றும் சதமான உடல் ஒளி சரீரமே. ஆகவே அதை என்றும் பேரின்ப பெருவாழ் வாழ முடியும். இத்தகைய துன்ப கடல் நமக்கு வர என்பும் இன்ப வாழ்வே அது வரும். எத்தகைய நஞ்சு கொண்ட உணர்வு வந்தாலும் சூரியன் எப்படி நஞ்சினை பிரித்துவிட்டு ஒளியும் சுடராக உலகை காக்கின்றதோ இதைப்போல இரு உயிரும் ஒன்றாகிவிட்டால் எந்த துன்பத்தையும் சாராது, எமனிடம் இன்னொரு உடலுக்குள் போகாது, இந்த நினைவை மறைக்காது, ஒன்றிய உணர்வு கொண்டு என்றும் ஒன்றி வாழும் என்பதுதான் எமனிடம் என்று சாவித்திரியை தன் கணவனை மீட்டினாள் என்பது. இதைப்போல மனிதனின் வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் என்று இதன் வழிகளில் என்று துருவ தியானத்தில் எண்ணுகின்றோமோ வரும் தீங்குகளை அகற்றலாம், மெய்ஞானி உணர்வுடன் ஒன்றலாம், என்றும் பேரின்ப வாழ்வு இந்த வாழ்க்கையை வாழலாம். அந்த பேரின்பம் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்றும் என்றும் இனியே எந்த பிறவி இல்லாத நிலைகளும் இருமணமும் ஒன்றாகி அந்த வசிஷ்டரும் அறிந்தது போல வாழ்ந்தது போன்று அங்கே என்றும் ஒவ்வொரு நிலைகள் கொண்டு நீங்க வாழ்ந்திட முடியும். உங்களை நீங்கள் நம்புங்கள். நீங்க எண்ணீரை உருவாக்கியது உயிர், உணர்வின் சத்தை உடலாக்குவது உயிர், அதை ஆண்டு கொண்டு இருப்பது உயிர், அதே உணர்வின் தன்மையை விளை வைப்பது உயிர். அவனுடன் ஒன்றி அவனுடன் அவனாக நீங்கள் வாழுங்கள். என்றும் நிலையான நிலைகள் பெறுங்கள். ஆக பிரிதோர் மனிதன் உடலை அந்த உணர்வின் சக்தியை நமக்குள் எடுத்துண்டால் அந்த உணர்வு வலிவு பெற்றால் இந்த உயிர் அந்த உடலுக்குள் சென்று அதன் உணர்வின் கருவாக்கி அதனின் ரூபமாக மாற்றிவிடும். இதை போன்ற நிலைகளை இல்லாது மெய்ஞானி உலகில் காட்டிய போல நாம் மெய் உலகில் வாழ்வோம். இந்த மெய் உலகம் என்பது உயிர். ஆக நாம் உயிர் நாம் எதை எண்ணாலும் நாம் நுகரும் உணர்வின் அறிவை காட்டுகின்றது. அதன் அதன் செயலாக்கங்களை நாம் உணர முடிகின்றது. ஆகவே நமக்கு மெய்யை காட்டிக் கொண்டிருப்பதும் மெய் உலகுடன் உலாவிக் கொண்டிருப்பதும் நமது உயிர். ஆக நாம் எதனை மெய்யாக காட்டினாலும் நம் உயிர் எப்படி மெய்யாக ஒளியாக இருக்கின்றதோ ஒவ்வொரு உணர்வும் மெய்யாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக மாற்றிக்கொள்வதே மேல். அதை அவரவர்கள் செய்வீர்கள். அதன் வழியை நாம் அடைவோம். இந்த உணர்வின் தன்மை உலகை இந்த மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் அந்த உலக மக்கள் மகிழ்ச்சியின் அல்சக்தி பெற்று எல்லோரும் மகிழ்ச்சியின் நிலைகள் பெறச் செய்வோம் என்று பிரார்த்தித்து இன்று மீண்டும் ஓம் ஈஸ்வரா குருதேவா.